வணக்கம் நேர்களே, கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளுக்கான சில முக்கியமான வேலைவாய்ப்புகள், அதிலும் குறிப்பாக வேலை அனுமதி பத்திரம் இல்லாதவர்களும் முயற்சிக்கக்கூடிய சில வேலைவாய்ப்புகளை உள்ளடக்கியதாக இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு தொகுப்பு இருக்க போகிறது நேர்களே. முக்கியமான 4 வேலைவாய்ப்புகளைத்தான் பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவதை பார்த்தோமாக இருந்தால் ரோஸ் பியூட்டி சலூன். அங்கே ஹேர் ட்ரெஸ்ஸிங் சலூனுக்கான ஒரு மேனேஜர் பதவிக்கான வெற்றிடம் இருக்கின்றது. சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஆனால் இந்த வேகன்சியை பொறுத்தவரையில் இதற்கு ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். சம்பளமாக $32 ஒரு மணி நேரத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கும். அதேபோல வேலை நேரத்தை பொறுத்தவரையிலே காலை, மதியம், மாலை, வார இறுதி என்று சொல்லி வேலை நேரம் மாறுபடக்கூடியதாக இருக்கும். இதேவேளை பேச்சுலர்ஸ் டிகிரி கல்வி தகுதியாக இதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அனுபவத்தை பொறுத்தவரையிலே 1 முதல் 7 மாதங்கள் அனுபவமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரு சில வேளைகளில் உங்களுக்கு அது இல்லை அப்படி என்று சொன்னால் ப்ரொபேஷனாக நீங்கள் வேலை செய்ய வேண்டிய தேவை கூட ஏற்படலாம். அது நீங்கள் அப்ளை செய்கின்ற போது, நெகோசியேட் செய்கின்ற போது பேச வேண்டிய விடயமாக இருக்கும். அதேபோல பணி பொறுப்புகளை பொறுத்தவரையிலே நேயர்களே, தினசரி செயற்பாடுகளை கட்டுப்படுத்துதல், திட்டமிடுதல், ஊழியர்களை நியமித்தல், பயிற்சிகளை வழங்குதல், வாடிக்கையாளர் தேவைகளை பூர்த்தி செய்தல், விளம்பர சந்தைப்படுத்தல் கண்ட்ராக்ட்களை நிர்வகித்தல், பொருள்களினுடைய கையிருப்பு மற்றும் செலவுகளை கண்காணித்தல் ஆகியவை உங்களுடைய பணி பொறுப்புகளாக இருக்கும். மின்னஞ்சல் மூலமாக இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். salon_rosebeauty@outlook.com எனப்படுகின்ற மின்னஞ்சல் ஊடாக விண்ணப்பிக்கின்ற அதேவேளை அஞ்சல் மூலமாக விண்ணப்பிப்பதாக இருந்தால் unit 164 8120 128 street, Surrey, British Columbia V3W 1R1 எனப்படுகின்ற முகவரி மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதியை பொறுத்தவரையிலே ஏப்ரல் மாதம் 29ஆம் திகதி 2025 வரை இந்த பதவி வெற்றிடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். இதேவேளை அடுத்த வேகன்சியை பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு சமையலாளருக்கான வேகன்சியாக இருக்கின்றது நேர்களே. இந்த குக் வேகன்சியை பொறுத்தவரையிலே பொப்பீஸ் லொசைனியா கிச்சனிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. இங்கே 4 குக்களுக்கான வெற்றிடம் இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு, முழு நேர வேலைவாய்ப்பு. கிழமை நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களிலே வேலை செய்ய வேண்டிய தேவை ஏற்படலாம். அதே போல கல்வியை பொறுத்தவரையிலே மேல்நிலை பள்ளி படிப்பை முடித்திருக்க வேண்டும். 1 தொடக்கம் 2 ஆண்டுகள் அனுபவம் மற்றும் ஆங்கில மொழி புலமை அவசியமான ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலே வேலை அனுமதி பத்திரம் இல்லாதவர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். கனடிய நிரந்தர அல்லது தற்காலிக தங்குமிட அனுமதி பத்திரம் உள்ளவர்கள், கனேடிய குடியுரிமை உள்ளவர்கள், அதே போல வேலை அனுமதி இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்பது இந்த வேலைவாய்ப்பினுடைய ஒரு சிறப்பாகும்.
4ஆம் மாதம் 29ஆம் தேதிக்கு முன்பதாக நேர்கள் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான இமெயிலை பொறுத்தவரையிலே popeyschickenbc@gmail.com popeyeschickenbc@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நேர்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அதே போல அடுத்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்கான ஒரு வேலைவாய்ப்பு இருக்கின்றது. நொதர்ன் லிக்விடேட்டர்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்திலே இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு முன்பதாக இதற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கான மின்னஞ்சலை பொறுத்தவரையிலே asakhartchouk@gmail.com எனப்படுகின்ற ஜிமெயில் அட்ரஸ் ஊடாக விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த பணியை பொறுத்தவரையிலே நேர்களே அலுவலக செயற்பாடுகளை ஒருங்கிணைத்தல், சந்திப்புகள், கருத்தரங்கங்களை ஏற்பாடு செய்தல், தகவல்கள் மற்றும் கோப்புகளை பராமரித்தல், பயண ஏற்பாடுகள், அஞ்சல், தொலைபேசி தொடர்புகளை மெயின்டைன் பண்ணுதல் மற்றும் வாடிக்கையாளர் சேவையை மேம்படுத்தல் ஆகியவை அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்கான பொறுப்பாக இருக்கும். மேல்படியாக கணனி அறிவினுடைய ஒரு அவசியமும் இருக்கின்றது. MS Office, MS Word, MS Outlook ஆகியவை தேவைப்படுகின்ற கணனி அறிவாக இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்தவரையிலே காலேஜ் அல்லது CEGEP கல்வி தகுதி தேவைப்படலாம். சம்பளமாக $35 ஒரு மணி நேரத்திற்கு எதிர்பார்க்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ரிச்மண்ட் ஹில் ஒன்டாரியோவிலே இந்த வேலை இருக்கின்றது. இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலும் கூட கனேடிய நிரந்தர குடியுரிமை மற்றும் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ண முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அடுத்த வேகன்சியை பொறுத்தவரையிலே ஆபரேட்டிங் சிஸ்டம் ப்ரோக்ராமருக்கான வேகன்சி நேர்களே வருடத்திற்கு 92,000 கனேடிய டாலர்கள் சம்பளமாக எதிர்பார்க்கலாம். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. நிரந்தர வேலை, முழு நேரம். கணனி அறிவை பொறுத்தவரையிலே C மற்றும் C++ ஆகிய அறிவு தேவைப்படுகின்றது. காலேஜ் அல்லது CEGEP கல்வி தகுதி தேவைப்படுகின்றது. 2 தொடக்கம் 3 ஆண்டுகள் அனுபவம் எதிர்பார்க்கப்படுகின்றது. ரிமோட் ஒர்க் இல்லை, ஆகவே வேலை இடத்திற்கு சென்றுதான் வேலை செய்ய வேண்டும். வான்கூவர் BC கனடாவில் தான் இந்த வேலை இடம் இருக்கின்றது. 319 West Castling Street, Vancouver BC கனடாவிலே இது இருக்கின்றது. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே சாஃப்ட்வேர் கோடிங்களை எழுதுதல், மாற்றுதல், ஒருங்கிணைத்தல் மற்றும் சோதனை செய்தல், அதே போல கணனி நிரல்களை பராமரித்து தேவைப்பட்டால் மாற்றங்களை செய்வது, மேலும் தொழில்நுட்ப பிரச்சினைகள் மற்றும் தீர்வுகளை தகவல் அறிக்கை மூலம் பகிர்ந்து கொள்ளுதல், சாஃப்ட்வேர் உபயோகத்தில் குறித்த அறிக்கைகள், கையேடுகளை தயாரித்தல், சாஃப்ட்வேர் ரிசர்ச் மற்றும் மதிப்பீடு செய்தல் ஆகியவை பணி பொறுப்புகளாக இருக்கும். இந்த வேலையையும் பொறுத்தவரையிலே நேர்களே கனேடிய குடியுரிமை அல்லது நிரந்தர தற்காலிக வேலை அனுமதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்க முடியும். வேறு நாடுகளில் உள்ளவர்கள் கூட, அதாவது வேலை அனுமதி இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. careers@accessoftek.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி திகதியை பொறுத்தவரையிலே 29ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 வரை விண்ணப்பிக்க முடியும். தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு செய்திகளை அறிந்து கொள்ள நம்முடைய வேலைவாய்ப்புகளுக்கான, அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேர்களே. மேலும் உங்களுக்கு உங்களுடைய அந்த சிவிஸ் எனப்படுகின்ற கரிக்குலம் வைட்டர்ஸ் அல்லது பயோடேட்டாஸை உருவாக்கி தருவதற்கான சேவைகளை கூட நாங்கள் வழங்குகிறோம். கட்டணம் செலுத்தப்பட்ட அந்த சேவைகள் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் கனடியன் ஜாப் அலர்ட் குரூப்பினுடைய அட்மினுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை வைப்பதனூடாக குறைந்த செலவிலே உங்களுக்கான சிவிகளை உருவாக்கி தர முடியும். அதே போல உங்களுக்கு தகுந்த அல்லது நீங்கள் எதிர்பார்க்கின்ற வேலைவாய்ப்புகள் வருகின்ற போது தனிப்பட்ட முறையிலே எம்முடைய குழுவினர் அவற்றை உங்களுடைய கவனத்திற்கும் கொண்டு வருவார்கள். ஆகவே தேவைப்படுபவர்கள் அந்த சேவையை கூட பெற்றுக்கொள்ளலாம் நம்மிடமிருந்து. மேலும் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். முடிந்த அளவிற்கு இதை உங்களுடைய கனேடிய நண்பர்களுடன், அதாவது வேலை தேடுகின்ற கனேடிய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மிகவும் பிரயோசனமானதாக இருக்கும். தனிப்பட்ட முறையிலே உறுதிப்படுத்தப்பட்ட வேலைவாய்ப்புகளை மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்திலே பகிர்கிறோம். எந்த ஒரு வேலைவாய்ப்பிற்கும் முன்கூட்டியே பணம் வழங்குதல், உங்களுடைய கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்தல் போன்ற போலியான ஸ்கேம்களிலே சிக்க வேண்டாம் என்பதும் நம்முடைய ஒரு எச்சரிக்கை தகவலாக இருக்கின்றது. இந்த சேவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்தும் இணைந்திருங்கள். நன்றி.